ஓம் வள்ளி கல்யாண சுந்தரனே போற்றி.
வணக்கம். JS YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வினாயன் 1. எத்தனை கிலோகிராம் எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா விண்ணிற்கு அனுப்பியது? விடை 528 கிலோகிராம். வினாயன் 2. மோகர்கர் என்னும் நகரில் எக்கால மக்கள் வாழ்ந்தனர்? விடை புதிய கற்கால மக்கள். வினாயன் 3. இந்திய நீர்ப்பாசன பரப்பளவில் கிணற்றுப்பாசனம் எத்தனை விழுக்காடு நடைபெறுகிறது? விடை 62% இடம் பிடித்துள்ளது. வினாயன் 4. சமுதாயத்தில் தன் அந்தஸ்துக்காக விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி குவிப்பது எவ்வகை விளைவு? விடை வெப்லர் விளைவு. வினாயன் 5. அரசியல் சட்டப்பிரிவின் எந்த சட்டத்தின்படி பிரதமர் தலைமையில் அமைச்சர்கள் அடங்கிய குழு குடியரசுத் தலைவருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும்? விடை இந்திய அரசியல் சட்டப்பிரிவு 74. வினாயன் 6. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான் என்று கூறியவர் யார்? விடை இந்திய முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். வினாயன் 7. மோகர்கர் என்னும் நகரம் தற்போது எந்த நாட்டில் உள்ளது? விடை தற்போது பாகிஸ்தானில் உள்ளது. வினாயன் 8. இந்தியாவில் கிணற்று நீர் பாசனம் அதிகம் உள்ள மாநிலம் எது? விடை உத்தரப்பிரதேசம்.
வினாயன் 9. தேவை நெகிழ்ச்சி என்ற கருத்தை கூறியவர் யார்? விடை ஆல்ஃபிரட் மார்ஷல். வினாயன் 10. நிழல் அமைச்சரவையை கொண்ட நாடு எது? விடை இங்கிலாந்து.
ஓம் வள்ளி கல்யாண சுந்தரனே போற்றி.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.